ஆளுமை மேம்பாடு என்கின்ற தலைப்பில் ஒருவனது ஆளுமையை மேம்படுத்துவதற்கான காரணிகள் எவையவை, பாதிப்பிற்கான காரணிகள் எவையவை என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதில் சிலவற்றை நாம் கோட்பாட்டு அடிப்படையில் அணுக வேண்டிய அவசியமும் சூழலும் உள்ளது. அந்த நிலையில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கின்ற ஆளுமையை நிர்ணயிக்கின்ற காரணிகளை பகுத்து ஆய்வதில் ஒருவித கோட்பாடு, அதற்கு பெயர் SWOT பகுப்பாய்வு என்று சொல்லுகின்றோம். பலம், பலவீனம், வாய்ப்புகள், அச்சுறுத்தல்கள், இதைத்தான் நாம் SWOT பகுப்பாய்வு என்று மிகச் சுருக்கமாக குறிப்பிடுகின்றோம். அதை பற்றி காண இருக்கின்றோம். பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்ற முயற்சியில் ஈடுபடுகின்ற மனோதத்துவ நிபுணர்களெல்லாம் சொல்லுவது என்னவென்றால், புரிந்து கொள்ளுங்கள் என்கின்ற இரண்டு வார்த்தை. இதுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள் என்றால் முதலில் நம்மை நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சாக்ரடீஸ் சொல்லுவார், உன்னையே நீ அறிவாய். இந்த புரிந்து கொள்ளுதல் என்பது முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக அமைகின்ற ஒரு செயற்பாடு. சுய முன்னேற்றத்திற்கு அடிப்படை முதலில் தன்னை புரிந்து கொள்வது, தன்னை அறிந்து கொள்வது. தனி மனிதன் தன்னை புரிந்து கொள்வதற்கான ஒரு கருவிதான் இந்த SWOT பகுப்பாய்வு என்று சொல்லப்படுவது. SWOT பகுப்பாய்வு என்றால் என்ன? ஒவ்வொன்றுக்கும் விளக்கம். எஸ் ஃபார் ஸ்ட்ரென்த், அதாவது பலம். டபிள்யூ வீக்னஸ், பலவீனம். ஓ ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகள். டி த்ரஸ்ட், அச்சுறுத்தல்கள். இதனுடைய சுருக்கம்தான் SWOT என்று சொல்லப்படுவது. ஆக இவற்றில் பலம், பலவீனம் இது இரண்டுமே ஒரு மனிதனுடைய அகக்கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடியவை. வாய்ப்புகள், அச்சுறுத்தல்கள் இவை இரண்டும் ஒரு மனிதனின் புற கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடியவை. இப்பகுப்பாய்வு தனி மனிதனுடைய முன்னேற்றத்திற்கும் எதிர்கால திட்டமிடலுக்கும் பெரிதும் துணை செய்வதாக அமைகின்றது.
ஒரு மனிதன் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் விழிப்போடும் இருப்பதற்கு இந்த பகுப்பாய்வு மிகவும் அவசியமான ஒன்றாக திகழ்கின்றது. இவற்றில் தனித்தனியாக ஒவ்வொன்றை பற்றி நாம் சற்று விரிவாக பார்க்கலாம். மனிதர்கள் தமது பலம் எது என்று என்பது பற்றிய சரியான புரிந்து கொள்ளுதல் தான் பலம் என்கின்ற இந்த தலைப்பில் இடம்பெறுகின்ற செய்தி. ஒருவன் தன்னை பற்றி எவ்வவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தனது திறமைகள், தன்னுடைய தனித்தன்மைகள், தன்னுடைய சாதனைகள், மற்றவர்கள் தன்னிடம் விரும்புகின்ற குணநலன்கள், மற்றவர்களால் நாம் பாராட்டப்பட வேண்டும் என்றால் என்னென்ன செயல்களெல்லாம் செய்தல் வேண்டும், தன்னை பற்றி தானே பெருமைப்பட்ட நிகழ்வுகள், பெருமைப்பட்ட நேரங்கள் எவையவை, இவை போன்ற தனது உடலுக்கும் உள்ளத்திற்கும் உற்சாகம் தருகின்றவற்றை ஆராய்ந்து பார்த்து அவற்றை மேலும் மேலும் வளர்ப்பதன் மூலமாக நாம் ஆளுமையாளராக திகழ்கின்றோம், முன்னேற்ற பாதையில் பயணிக்க முயற்சி செய்கின்றோம். தன்னுடைய பலம் பற்றிய சரியான புரிந்து கொள்ளுதல் ஒருவன் எப்போதும் எப்படி இருப்பான் என்றால் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க செய்கின்ற தன்மையை இந்த பலம் என்கின்ற இந்த கோட்பாடு, இந்த தனித்தன்மை அவனுக்கு ஏற்படுத்துவதாக அமையும். அடுத்ததாக பலவீனம். ஒருவன் தனது பலத்தை அறிந்து மேம்படுத்துவதற்கு எவ்வளவு முக்கியத்துவம், எவ்வளவு அக்கறை கொள்கின்றானோ அந்த அளவிற்கு தனக்கு இருக்கின்ற பலவீனத்தை இனம் கண்டு கொண்டு அதனை களைய முற்படுவது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். அதில் நாம் எவற்றையெல்லாம் பார்க்க வேண்டும் என்றால் தனது தோல்விகளுக்கான காரணங்கள் என்ன என்று பார்க்க வேண்டும். மற்றவர்களோடு சகஜமாக நாம் பழக முடியாமைக்கு என்னென்ன காரணங்கள், தடையாக இருப்பவை எவையவை, தான் ஒரு நாலு பேர் மத்தியில அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம், தன்னை பற்றி மற்றவர்கள் கூறுகின்ற குறைகள் நியாயமானவையா, தனது தவறான அந்த குணநலன்கள் பழக்க வழக்கங்கள் எவையவை, தன்னை பற்றி பிறர் மதிக்காமைக்கான காரணங்கள் என்ன, இப்படி ஒரு பட்டியல் போட்டுக்கொண்டு தனது பலவீனங்களை சரிவர தெரிந்து கொண்டு அவற்றை களைவதற்கான வழிமுறைகளை நாம் கண்டிப்பாக ஆராய்தல் வேண்டும். அடுத்ததாக வாய்ப்புகள். இது புறத்தில் தோன்றுவது என்று சொன்னேன். அவரவர் வாழ்க்கையில அவரவருடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல தன்னை தகவமைத்துக் கொள்ளுதல் என்று சொல்லுவோம். இந்த பலம் பலவீனம் இவற்றை சரி செய்தல், தன்னை சுற்றி இருக்கின்ற வாய்ப்புகளை தேடி கண்டுபிடித்தல். அதிர்ஷ்டமாக சில வேளைகள் வரலாம், ஒரு கதவு மூடும் போது இன்னொரு கதவு நிச்சயமாக திறக்கும் என்று சொல்லுவார்கள். இன்னொன்று ஒரு பழமொழியாகவே சொல்வார்கள், Opportunities never knocks twice at any man's door, don't skip your turn அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வாய்ப்புகள் வரும்போது நாம் அதை செம்மையாக பயன்படுத்திக் கொள்ளுதல் வேண்டும். திறமை, தகுதி ஆகியவற்றிற்கேற்ப நம்முடைய வாய்ப்புகளை அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். காப் மேயர் என்கின்ற அறிஞர் இதற்கு இரண்டு வழிமுறைகளை சொல்கின்றார். இருக்கின்ற சூழ்நிலைகளை சரி செய்து கொள்ளுதல், இன்னொன்று சரி செய்து கொண்ட பிறகு இருப்பதை மேலும் சிறப்புடையதாக்கிக் கொள்ளுதல். இது ஒருவனுடைய சுய முன்னேற்றத்தை விரும்பும் ஒருவன் செய்ய வேண்டிய அவசியமான ஒன்று. முன்னேற துடிக்கின்ற ஒருவனுக்கு தன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் குறித்த ஒரு விழிப்புணர்வு மிகவும் அவசியமான ஒன்றாக அமைகின்றது. அடுத்ததாக புறத்தில் தோன்றுவது அச்சுறுத்தல். சில வகை உணர்ச்சிகள் மனிதனை அழுத்தி விடுகின்றது, அழுத்தி விடுவதோடு அவனது ஆளுமையை உடைத்து விடுகின்றன. ஆஹ் உதாரணமாக ஒருவர் மீது இருக்கின்ற வெறுப்பு, பழி வாங்குகின்ற உணர்வு, குற்ற உணர்வு, தனிமைப்பட்டு போயிருக்கின்ற நிலைமை, இவற்றையெல்லாம் நம்ம வந்து இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா அவர்களிடத்தில் இருக்கின்ற பய உணர்வு. இந்த உணர்வு மகிழ்ச்சியை அளிப்பதோடு பல சந்தர்ப்பங்கள்ல வாழ்க்கையையே அழித்து விடுகின்ற சூழலை ஏற்படுத்துகின்றது. அப்போ பிறந்த குழந்தைகளை சில பேர் பெற்றோர்கள் மற்றும் இந்த சமூகத்தால் பெரும்பாலும் எல்லா வேலைகள்லையுமே என்ன செய்யறாங்க அப்படின்னா பயமுறுத்தியே வளர்க்கின்ற ஒரு சூழல். எப்பெல்லாம் நாம வந்து அந்த பய உணர்வை ஏற்படுத்துகின்ற சூழல் என்றால் உணவு உண்ணும் போது, குழந்தைங்க விளையாடும் போது, அடம் பிடிக்கும் போது, துடிப்பான செயல்களை செய்யும் போது இந்த உணர்வு ஆபத்தை விளைவிக்கும். ஆழ் மனநிலையில் மனநிலும் நினைவு மனத்திலும் இது உறைந்து கிடக்கும். இதை நாம் இனம் கண்டு களைவது என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆக இன்றைக்கு நாம பார்த்த இந்த SWOT பகுப்பாய்வு என்பதிலிருந்து நாம் எதை எடுத்துக்கொள்ளுதல் வேண்டுமென்றால், நம்முடைய பலம் எது, பலவீனம் எது, நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் என்ன, நம்மை அச்சுறுத்து அச்சுறுத்துபவை எவை எவை, இவற்றை இனம் கண்டு அவற்றை சரி செய்து கொள்கின்ற நிலை ஏற்படும் போது ஒருவன் மிகச்சிறந்த ஆளுமையாளனாக வளர்வதற்கு வாய்ப்பு உண்டு. நன்றி.